உறுப்பினராக வாய்ப்பு கொடுக்கப்படுது. நாங்களும் தேர்தல் களத்திற்கு செல்கிறோம் என்ற அடிப்படையில் தான் வேட்பாளர்கள் அங்கே உறுதி செய்யப்படுதே தவிர வெற்றியினுடைய நோக்கத்திற்கோ அரசியல் கட்சியாக தன்னை பிரதிபலிப்பதற்கோ அங்கே எந்த வகையான அடிப்படையும் இல்லை என்பதை நாங்கள் வலுவாக உணர்ந்தோம். பல்வேறு கார காலகட்டங்களில் முன்னிற்கும் பின் முரணாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை பல்வேறு கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்குது. அதை வந்து பத்திரிகையாளர் நீங்கள் நன்கு அறிவீங்க. உதாரணமாக ஐயா பெரியாரினுடைய மாணவன் என்று அண்ணன் அவர்கள் சொல்வார். பின்பு பெரியார் அவர்களையே பெரியாரிசத்தையும் வீழ்த்துவதுதான் என்னுடைய நோக்கம் என்பார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியே தமிழகத்தில் இல்லை, மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய நாங்கள் தான் தமிழ்நாட்டினுடைய இரண்டாவது பெரிய கட்சி என்று சொல்லுவாங்க. பிறகு எடப்பாடி பழனிசாமி என்னுடைய சித்தப்பா, தூய தமிழர் என்று அவருக்கு புகழாரம் சூட்டுவார். ஐயா ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி அவர்களையும் மிகவும் கேவலமாக மேடைகள் தோறும் பேசுவாங்க. ஆனால் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய மற்ற அமைச்சர்களிடம் இணக்கமாக மாமன் மச்சான் என்று உறவு பாராட்டுவார். இதை கிராமத்தில் நம்ம ஒரு சொல்லாடல் சொல்லுவாங்க, ஆடு பகை குட்டி உறவுன்னு. அது போல் ரஜினிகாந்தை ஒரு நடிகராக தான் பார்க்கணும், அவர் அரசியல் களத்திற்கு வரக்கூடாது, ரஜினியை ஓட ஓட அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் பட்சத்தில் விரட்டுவேன் என்பார். பின்பு ரஜினியை சந்திப்பதற்காக அவர் வீட்டில் கால்களுக்கு நிற்பார். இதெல்லாம் தமிழ் தேசியத்தில் வருது. அருமைக்குரிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை என் அன்பு தம்பி, என் அன்பு தம்பியும் நானும் இணைந்தால் தமிழகத்தினுடைய தலைவிதியே மாற்றி அமைப்போம் என்பார். பின்பு கேடுகெட்டவன், வலதுபுறம் இருந்தால் இடதுபுறம் நின்றால் அடிபட்டு சாவான், எந்த கொள்கையும் இல்லாதவன் என்று சொல்லுவார். காலையில் ஒரு பேச்சு மாலையில் ஒரு பேச்சு என்ற முன்னிற்கு பின் முரண்பான பேச்சுகளால் நகைச்சுவைக்கு உள்ளாக்கப்படுது. அவர் மட்டுமல்ல, அவரை சார்ந்து இருக்கக்கூடிய மாநில மாவட்ட நிர்வாகிகளும் அத்தகைய பேச்சு ஏச்சு இழி சொல்லுக்கு உட்பட வேண்டிய நிலை ஏற்படுது. இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி தொகுதிகளிலும் தன்னிச்சையாக நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை அறிமுகப்படுத்தி நிற்கிது களத்தில்.